ஹலோ மக்களே, welcome back to my channel Roshini Talks. நான் உங்க ரோஷினி. ஒருத்தர் தன்னோட முடி வெட்டுறதுக்கு பதினெட்டு லட்சம் செலவு பண்ணாருன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? வாங்க நம்ம வீடியோக்குள்ள தெளிவா பார்க்கலாம். புரூனே நாட்டோட மன்னரான ஹாஜி ஹஸ்னால் போல்கியா அப்படிங்கிற இவரை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். இவர் பண்ண செலவை நீங்க கேட்டீங்கன்னா உங்க தலையே சுத்திடும். அந்த அளவுக்கு இவர் செலவு பண்ணிட்டு இருக்காரு. வாங்க நம்ம ஒண்ணு ஒண்ணா பார்க்கலாம். புரூனே இந்த நாட்டோட மக்கள் தொகை எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா நாலு லட்சத்தி அறுபதாயிரம் பேர். இவங்களோட எண்ணெய் உற்பத்தி தான் இந்த நாடு பணக்கார நாடா இருக்கிறதுக்கான காரணம். இந்த நாட்டு மன்னரான புரூனே சுல்தானோட சொத்து மதிப்பு இருபது பில்லியன் யூஎஸ்டின்னு ஃபோர்ப்ஸ் ரிப்போர்ட்ல சொல்லப்படுது. இவரு தன்னோட முடி வெட்டுறதுக்காக லண்டன்ல இருந்து கென் மொடஸ்டவ் அப்படிங்கிறவரை புரூனேக்கு வர வைப்பாராம். அந்த பதினெட்டு லட்சம்னு சொல்லப்படுறது என்னன்னா, இவரு முடி வெட்ட கூப்பிட்டுட்டு வருவதற்கு போக வர ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஃபிளைட் டிக்கெட்டும் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல அவரை தங்க வைக்கிறதுக்காகவும் நிறைய வசதிகளை செஞ்சு கொடுக்கறதுக்காகவும் சேர்த்து தான் இந்த பதினெட்டு லட்சம்னு சொல்லப்படுது. இஸ்தானா நுருல் இமான்னு சொல்லப்படுற இந்த பேலஸ் தான் உலகிலேயே மிகப்பெரிய ரெசிடென்ஷியல் பேலஸ்னு சொல்லப்படுது. இந்த பேலஸ்ல மொத்தமா ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தெட்டு அறைகளும் ஐந்து ஸ்விம்மிங் பூல்ஸ், பதினெட்டு லிஃப்ட்ஸ், இருநூத்தி ஐம்பத்தி ஏழு பாத்ரூம், ஆயிரத்தி ஐநூறு பேர் இருக்கிற மாஸ்க், ஐயாயிரம் பேர் அடங்கும் ஹால், நூத்தி பத்து கார் இருக்கிற கரேஜ், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை கொண்டுதான் இந்த பேலஸ் அமைஞ்சிருக்கு. இந்த பேலஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டுல தான் கட்டப்பட்டிருக்கு. மொத்த ஸ்கொயர் ஃபீட் எவ்வளோனா இருபத்தி ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ரெண்டு ஸ்கொயர் ஃபீட்ல இந்த பேலஸை கட்டியிருக்காங்க. இதுக்கு the largest palace in the world அப்படின்னு கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்டும் கொடுத்திருக்காங்க. இப்போ அவரு பணம் செலவு பண்ணதெல்லாம் பார்ப்போமா? இவரோட ஐம்பதாவது பர்த்டேக்கு மைக்கேல் ஜாக்சனுக்கு மூணு டேஸ்க்கு கான்சர்ட் பண்ண வச்சு அவருக்கு பதினேழு மில்லியன் யூஎஸ்டி கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம தன்னோட மகளோட கல்யாணத்திற்கு அமெரிக்கா பாடகியான விட்னி ஹாஸ்டனுக்கு பிளாங்க் செக்கை பாடினதுக்காக கொடுத்திருக்காரு. அவங்களும் அந்த பிளாங்க் செக்ல ஏழு மில்லியன் யூஎஸ்டி ஃபில் பண்ணிருக்காங்க. கிட்டத்தட்ட ஐம்பது கோடின்னு சொல்லப்படுது. இவர்கிட்ட ஐயாயிரம் கார் கலெக்ஷன் இருக்குன்னு சொல்லப்பட்டு இருக்கு. அதுல முக்கியமான விஷயம் என்னன்னா ஐநூறு ரோல்ஸ் ராய்ஸ் கார் இவர் வச்சிருக்காராம். அதோட இருபத்தி நாலு கேரட்ல செய்யப்பட்ட ஒரு காரும் இவர்கிட்ட இருக்கு. என்ன மக்களே, செம ஷாக்கா இருக்கீங்களா? புரூனே சுல்தான் பத்தி கேள்விப்பட்ட இந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும்னு நான் நம்புறேன். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. நம்ம சேனலை மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை எல்லாரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து டாடா பாபாய் சொல்லிக் கொள்வது உங்கள் ரோஷினி.